கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. அவர் நமது பாதங்களை காக்கிறார். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். சங்கீதம் 121:3. எவ்வளவு சிலாக்கியம் பெற்ற ஜனங்கள் நாம்! யுகா யுகங்களாய் நிலைத்திருக்கும் கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் உறுதிப்படுத்தப்பட்ட நம் பாதங்கள் தள்ளாடுவதற்கு அல்லது அசைக்கப்படுவதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுப்பதில்லை என்று நம் தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார். சங்கீதம் 40:2. சங்கீதம் 121:3. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். சங்கீதம் 91:11-12. அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். 1 சாமுவேல் 2:9. பரிசுத்த தூதர்கள் நம் பாதங்கள் கல்லில் இடறாதபடிக்கு நம்மை தங்கள் பலத்த கரங்களில் தாங்கிக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, கர்த்தர் தாமே நம் பாதங்களை இரவும் பகலும் விழிப்புடன் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு ஆச்சரியமளிப்பதாயிருக்கிறது அல்லவா? அவர் ஒருபோதும் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. இருப்பினும் கர்த்தர் நம் பாதங்களை காக்க வேண்டுமாயின் நம் பகுதியில் நாம் நிறைவேற்ற வேண்டிய நம்முடைய பங்கு ஒன்று உண்டு. சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். சங்கீதம் 119:101. இங்கு கால்கள் என்பது நம் ஜீவியத்தின் நடக்கையை குறிக்கிறது. பொல்லாங்கானவை என்று அறியப்படும் யாவற்றிற்கும் நம் ஜீவியத்தின் நடக்கை நீங்கலாயிருக்குமாயின் நம் பாதங்கள் அசைக்கப்படாதவாறும் விழாதவாறும் கர்த்தர் பாதுகாப்பார். என் காலை விழுகைக்கு தப்புவித்தீர். சங்கீதம் 116:8. நம் தேவன் சரீரத்தின் மிக தாழ்வான பகுதியாகிய நம் பாதங்களுக்காக கவலையுள்ளவராய் அவற்றை கரிசனையுடன் பாதுகாப்பாராயின் அவர் நம் தலையை தீய எண்ணங்கள், கற்பனைகள் முதலியவற்றிற்கு நீங்கலாக பாதுகாக்க எவ்வளவுக்கு அதிகமாக மனமுவந்திருப்பார். மேலும் தேவன் நம் சரீரத்தின் மேல் இவ்வளவாக கரிசனை உள்ளவராய் இருப்பாராயின் அவர் நம் ஆத்துமாவின் மேல் எவ்வளவு அதிகமாக கரிசனை உள்ளவராய் இருக்க வேண்டும். ஆமேன்.